வணக்கம் நண்பர்களே. இன்னா செய்தாமை அதிகாரத்துல நாம இரண்டு குறள்கள் வந்து பார்த்துக்கிட்டோம். இப்போ வந்து மூணாவது குறள் வந்து இப்போ பார்க்க இருக்கோம். இந்த மூணாவது குறள் வந்து என்ன சொல்றாருன்னா, இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா, இந்த நாம வந்து இந்த வம்பு சண்டைக்கு வந்து போக மாட்டோம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்து போய்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு சிலர் வந்து அப்படி இல்லை. அவன் வந்து ஒரு வம்பு சண்டைக்கு வர்றவனா இருப்பான். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரையில வந்து அந்த அவன் வந்து ஒரு நல்லபடியா வந்து ஆஸ் எ நேஷன் ஒரு நாடுன்னு நீ வந்து இருந்துட்டீங்கன்னா, நீ வந்து அந்த நாட்டுக்குரிய பண்புகளோட வந்து உன்னுடைய நாடை வந்து வளப்படுத்துறது, உன்னுடைய நாட்டில் உள்ள அரசியல் சச்சரவுகளை எல்லாம் நீக்கிறதுக்கு பாடுபட்டு உன்னுடைய நாட்டை வந்து வளப்படுத்து. இப்ப நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, நாம வந்து பெரிய நாடாக இருந்தாலும் அவங்க சின்ன நாடாக இருந்தாலுமே இந்த 75 வருஷம் வந்து அந்த இதுல வந்து நாம வந்து என்ன நிலைக்கு இன்னைக்கு வந்துட்டோம். மக்கள் வந்து நிறைய பாவற்றி இருக்குதான் செய்யுது. இன்னைக்கு கூட காங்கிரஸ்ல வந்து அந்த காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருக்காரு, இவர் வந்துகிட்டு நம்ம மோடி வந்து நாலாவது பெரிய பொருளாதார நாடு, நாலாவது பெரிய பொருளாதார நாடுன்னுகிட்டு ஒவ்வொரு இடங்களையும் போய் சொல்லிட்டு இருக்காரு. அதுதான் அவர் சொல்லியிருக்காரு, 28% மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இன்னும் இருந்துகிட்டு இருக்கானுயா, நீ என்ன நாலாவது பெரிய நாடுன்னு சொல்லிக்கிட்டு அலையிற அப்படின்னு காங்கிரஸ் கட்சியில இருந்து கேட்டிருக்காரு. என்ன நாடு வந்து வறுமை இல்லாம நீ வந்து இருக்கிறியோ, பகமை இல்லாம நீ இருக்கிறியோ, அதுதான் வந்து நாடுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்தால வந்துகிட்டு அதுகளை எல்லாம் அந்த அரசியல் அதிகாரத்துல வந்து ஒரு நாடுன்னா அந்த நாட்டுக்கு உள்ள லட்சணங்கள் என்னன்னு வள்ளுவர் சொல்றாரு. இதையெல்லாம் வந்து இவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. இவங்க இன்னைக்கு என்னமோ வந்துகிட்டு பொருளாதாரத்தை வந்து நீங்க திறந்து விட்டு இங்க வந்து பிற நாட்டு அவங்களுடைய மணி, அவங்களுடைய அவங்க கொண்டு இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதுல வந்து வளர்ந்து அவங்க எடுக்கிறது எவ்வளவோ நமக்கு இங்க தொழில் நடக்கிற மாதிரி ஒரு நிலைமை. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாச்சுன்னா, நீங்க வந்து ஒரு நாட்டுல வந்து இந்த மக்களை வந்து நல்லா மேம்படுத்திக்கிட்டு அந்த அவங்க கிட்ட இருந்து நீங்க வந்து வாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ஆனா ஈக்குவல் ஃபுட்டிங், நீங்க அப்படிப்பட்ட நிலையில வந்து நீங்க வந்து வெளிநாட்டுக்காரங்க கிட்ட இருந்து முதலீடுகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவங்களுடைய நுட்பங்களை எல்லாம் நம்ம வந்து தொழில்நுட்பங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம வந்து மேல வந்தோம்னா சரி. நீங்க முழுக்க முழுக்க இன்னைக்கு அடுத்தாப்புல பாருங்க, இன்னும் 2 நாள்ல வந்து ஒரு அக்ரிமெண்ட் வருதுங்க. எதுலெல்லாம் வந்து வருதுன்னா, இன்னைக்கு வந்து விவசாயத்துல கூட இனிமே வந்து அவங்க சொல்றதுதான் நடக்க போகுது. அவங்க இந்த இதை பயிரிடு அதை பயிரிடுன்னா அதுதான் நடக்க போகுதுங்காங்க. ஆக இப்படித்தான் வந்து இந்த இதுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இவரு வந்து நாம வந்து பெரிய பொருளாதாரத்துல வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அவன் சொல்றான், நீ 28% மக்களை வந்துகிட்டு நீ வந்து வறுமை கோட்டுக்கு கீழே வச்சுக்கிட்டு இருக்கியே, உண்மைதானே? 28% அப்படின்னு சொன்னா 140 கோடியில வந்து எத்தனை ஆச்சு? 30% வச்சுக்கிட்டுங்கன்னா நீங்க வந்து 140 கோடிக்கு 10% 14 கோடி. அந்த 30%ங்கும் போது 42 கோடி ஆச்சு. அந்த 42 கோடி மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்கான். அவன் பழைய கருப்பன் தான். அவன் இதுக்கு முன்னால என்னைக்கு 50 வருஷத்துக்கு முன்னால இதே காங்கிரஸ் ஆட்சியில தான். இது 50 வருஷத்துக்கு முன்னால எவன் வந்து பாவர்ட்டிக்கு கீழே இருந்தாலும் அவன் தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்கான். 42 கோடி பேர் இன்னும் இருக்கான். ஆக இது வந்து ஒரு பெரிய பெருமைக்கான வந்து ஒரு காரியம் இல்லை. அப்போ இந்த சூழ்நிலையிலும் பாகிஸ்தான் வந்து நம்மளோட வந்து அவங்க கம்பேர் பண்ண முடியுமா? நாம எவ்வளவு பெரிய நாடு. நீங்க வந்து அந்த இந்தியாவை மாதிரி நீங்க வந்து மேல மேல நீங்களும் வர்றதுக்கு பார்த்து ஒரு சமாதானமாக இருந்து ஒரு பார்டர்ல வந்து ஒரு சமாதானம் வர்ற மாதிரிலாம் இருந்து அப்படிலாம் நீங்க செய்யறத விட்டு போட்டு திடீர் திடீர்னு வந்து இந்த பகல்காம் மாதிரிலாம் வந்துக்கிட்டு சின்னத்தனமான காரியங்களெல்லாம் இப்படி செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதை நம்ம என்ன செய்ய?
அதத்தான் அவர் சொல்றாரு, அந்த செய்யாமல் செற்றார்க்கும். நாம ஒண்ணுமே செய்ய மாட்டோம். நாம அவங்கள வந்து எந்த காரியத்திலையும் நாம போய் அவனை போய் நோண்டிட்டு இருக்கல. ஆனா அவன் நம்மள செய்யாமல் செற்ற நம்மளை வந்து துன்பப்படுத்துறான். அப்பவும் கூட செய்யாமல் செற்றார்க்கும் அந்த நிலையில செற்றார்க்கும் இன்னா செய்தபின், இன்னா செய்தபின் உய்யா விழுமம் தரும் அப்படிங்கிற. இன்னைக்கு நடந்த அந்த சமீபத்துல பெஹல்காம் நடந்ததுக்கு பிறகு நாம வந்து அதுக்கு எதிர்த்து வந்து அவங்க நாட்டுக்குள்ளெல்லாம் போய் அடிச்சு எவ்வளவோ இது பண்ணி நாங்க அதெல்லாம் பண்ணோம் இதெல்லாம் பண்ணோம், அந்த மாதிரி உள்ள கேஸ் தான் அவர் சொல்றார் திருவள்ளுவர். செய்யாது செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாது செய்த பின் உய்யா விழுமம் தரும். நம்ம வந்து செய்துட்டோம், அவங்கள போய் திருப்பி நாம வந்து ஒரு பெரிய அளவுல வந்து தாக்கணும். செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்த பின், அது நாம போய் அவங்கள வந்து பெரிய அளவுல வந்து அவங்கள அடிச்சோம். நம்முடைய எல்லா மூன்று படைகளும் ஒரு பக்கத்துல வந்து கடல் படையை கொண்டு கராச்சி பக்கத்துக்கு போறதுக்கு நிப்பாட்டிட்டோம். இன்னொரு பக்கத்துல வந்துகிட்டு ஃபிளைட்ல வந்துகிட்டு நம்ம அது நேவி, அதுக்கப்புறம் ஏர்போர்ட்ஸ் வந்து எத்தனையோ சார்ட்டி வந்து அவங்க வந்து உள்ளுக்குள்ள போய் பம்பாடு பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரூப்ஸ் வந்து நம்ம ஆர்மி அவங்க அங்க அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய அவ்வளவு இடங்களையும் வந்து குண்டு போட்டு அழிக்கிறாங்க. இது சரிதான், இது பாகிஸ்தானுடைய ஒரு தவறான ஒரு போக்கு. ஆனால் இந்தியா வந்து எப்படி இருந்திருக்கலாம்? செய்யாமல் செற்றார்க்கும் இல்லாத செய்தபின் உய்யா விழுமம் தரும். அது பாருங்க, அதுக்கப்புறம் வந்து நாம வந்து எத்தனையோ யூஎன்ஓ அங்க இங்கன்னு சொல்லி இந்தியா செய்தது தவறு, அவங்க இப்படி அடிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நாம எவ்வளவோ விளக்கங்கள் நம்ம சொன்னாலுமே, நீ வந்து என்னப்பா அவன் வந்து சரி எவனோ ஒருத்தன் ஒருத்தன் வந்து இது பண்ணியிருக்கான், அதுக்காக வந்துக்கிட்டு நீ வந்து இப்படி செய்திருக்கிய, அது கடைசியில நீ என்ன லெவலுக்கு வந்துட்டு நியூக்ளியர் வார் வந்துற அளவுக்கு வந்துச்சு. அது யார் வந்து இதெல்லாம் போய் நமக்கு தெரிஞ்சுக்கிட முடியும்? சொல்றாங்க, இந்த ட்ரம்ப்பே சொல்றாரு, நியூக்ளியர் வார் வர்ற மாதிரி இருந்துச்சு, நான் தான் கூப்பிட்டு சத்தம் போட்டு, நீங்க இப்போ ரெண்டு பேரும் ஒழுங்கா உங்களுக்கு வந்து அந்த ட்ரேடு இந்த இதுகளெல்லாம் நாங்கள் வந்து உங்களுக்கு வாய்ப்பு தருவோம், நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாம இருந்தால் தான் அதில் எதுவும் கிடைக்கும் உங்களுக்கு, அதை பார்த்துட்டு போவீங்களா, எனக்கு அது நியூக்ளியர் பண்ண போகிறோம் அதை பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப சீரழிஞ்சிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுக்கப்புறம் அவங்க அதை விட்டாங்க அப்படிங்கிறாரு. அதை விடாம இவன் செய்துட்டான் அப்படின்னாச்சுன்னா, ஆக இதுதான் வந்து இந்த நிலை. இது நம்முடைய இந்தியா பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்லை, இது நம்முடைய ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய காரியங்களையும் நாம தான் ஒன்றும் செய்யலை, நாம வந்து ஆனா வந்து ரொம்ப வந்து நம்மளை வந்து அவன் அடிச்சுட்டான்னா அதுல வந்து செற்றாருக்கும் அதாவது நாம அவங்களுக்கு நாம இன்னா செய்தோம்னா அது வந்து நமக்கு ஒய்யா விழும், நமக்கு வந்து ஒரு பெரிய தாழ்வை தான் தரும். நாம வந்து அமைதியா பொறுத்து அதுல இருந்தோம் அப்படின்னு ஆச்சுன்னா, நிறைய இப்போ பத்திரிகைகள்லாம் எவ்வளவோ வந்து அதுகளை பற்றி எழுதியிருக்காங்க. சமீபத்துல வந்து நம்ம இந்த இந்து பத்திரிகையிலெல்லாம் அங்க அவங்களுடைய எடிட்டர் ஒரு லேடி வந்து அவங்கெல்லாம் கூட ஒரு சமூகத்துல ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க.
இது வந்து இந்தியாவுக்கு வந்து இது என்ன ஒரு பெரிய ஒரு தகுதியான ஒரு காரியமா வந்து நினைச்சு சொல்றாங்க. இது அப்படி இல்லை. பாருங்க, நீங்க பீத்திக்கிட்டாங்க, அவங்க வந்துட்டு அவங்கள இது பண்ணிட்டோம் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனா அது அப்படி ஒரு பெரிய கண்ட்ரி அப்படிங்கிற மாதிரி ஜவஹர்லால் நேரு காலத்துல என்ன இப்போ அவங்களுக்கெல்லாம் தெரியாத ஒண்ணையா இவரு வந்து இது பண்ணிட்டாரு. அந்த காலத்துல இருக்கும் பொழுது அப்படிலாம் பிரச்சனைகள் வரத்தான் செய்துச்சு. அதுலெல்லாம் அவங்க வந்து விட்டு கொடுத்து சமாதானமா தான் வந்து போய்கிட்டு இருந்தாங்களே ஒழிய உடனே உடனே வந்து ரியாக்ட் பண்ணி இதுக்கு முன்னால வந்துகிட்டு மோடி வந்து இந்த தேர்தலுக்கு முன்னால வந்து அது என்ன பாலகோடா அப்படி அந்த மாதிரிலாம் கூட உள்ள இடங்கள்ல எல்லாம் உடனே உடனே நாங்க போய் அடிச்சோம். அது ஒண்ணும் பெரிய பெருமையான காரியம் இல்லை. அவன் சின்ன கண்ட்ரி. அதை வந்து நம்ம வந்து அதுக்குரிய பொறுப்பான இடங்களை எப்படி சொல்லணுமோ அதை சொல்லி நாம வந்து சரி பண்ணணுமே ஒழிய இதையெல்லாம் வந்து நாம இதைத்தான் வந்து ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் சரிதான், ஒரு நாடாக இருந்தாலும் சரி, செய்யாமல் செற்றார்க்கும் இன்னா செய்த பின் ஐயாம்பா போட்டுக்கிட்டு இதெல்லாம் அதை நீ விட்டுட்டு போக வேண்டியதானே. அதை ஏன் போட்டுக்கிட்டு அதை ஒண்ணு பெருசு படுத்திக்கிட்டு அந்த இதை இது செய்யற. அப்ப அதுக்கு உரிய முறைப்படி வந்து என்னென்ன செய்யணுமோ அந்த இதை அவனுக்கு நாம செய்து அப்படி சரி பண்ணணுமே ஒழிய அவனை வந்து அவனுக்கு நம்ம இல்லாதது வந்து நம்ம செய்யணும்னு சொல்லி செய்யும் பொழுது இந்த பழி வாங்கும் மனப்பான்மை தான் வந்து இந்த பிஜேபிக்காரங்களுக்கு வந்து இருக்கு. உடனே வந்துகிட்டு பாகிஸ்தானா முஸ்லீமா பழி வாங்கிடுறாரு. ஏன் மற்றவங்க கிட்ட நீங்க அந்த பழி வாங்குறத பணிஞ்சு போயிருந்தீங்க? சைனா வந்து எவ்வளவோ செய்யும் போதெல்லாம் பண்ணி போயிட்டோம்ல, அதனால நமக்கு என்ன பெரிய ஒரு இழுக்கா? ஆக திருவள்ளுவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க வந்து நம்ம வந்து எதுவும் செய்யாம ஒருத்தர் வந்து நம்மளை வந்து இது பண்ணினாலும் நாம வந்து அந்த அது அவங்களுக்கு எதிர்த்து நாம அவங்களுக்கு துன்பம் விளைவிக்கும் பொழுது அது நமக்கு விழுக்கும். அதாவது நமக்கு வந்து அந்த ஒரு இழுக்கைத்தான் அது தரும் அப்படின்னு சொல்ற.
சரி நண்பர்களே, நாம மூன்றாவது குறளை பார்த்திருக்கோம். அடுத்தால நான்காவது குறள் என்ன சொல்லுதுங்கிறத பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.